பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினேழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு வரை. இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்துதல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. உம்முடைய ரகசிய வருகைக்கான எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் ராஜா. இந்த கடைசி நாட்களில ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைகள் எல்லா இடங்களிலும் பிரஸ்தாபப்படுவதாக. தேவரீர் இறங்குவீராக. இந்த கிருபையின் நேரங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள அனுகிரகம் புரியுங்க ஆண்டவரே. சபையார் விசுவாசிகள் கூடி ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை அளவில்லாமல் ஊற்றப்படுவதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. தேவ கிருபை இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒரு மனப்பாட்டின் ஆவியினால் நாங்கள் கூடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்கிறீர். ஆமீன் தகப்பனே. ஹல்லேலூயா. கட்டுகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாவதாக. தகப்பனே இறங்குவீராக. பிணியாளிகளை ரட்சித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள் என்று அவர்கள் செல்லுகிற இடமெல்லாம் உம்முடைய வார்த்தையை பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது கர்த்தர் நீர் மகிமையாய் இறங்கி வந்து இந்த பிள்ளைகளை நீர் ஆட்கொள்வீராக, நீர் பயன்படுத்துவீராக தகப்பனே. சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் இறங்குவீராக. எங்கள் ஒவ்வொருடைய ஆவி ஆத்ம சரீரத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை ஆண்டு கொள்ளுங்க. உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இதோ இந்த கிருபை நாட்கள் அப்பா, அதுக்காகவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ரட்சிக்கப்பட வேண்டிய கோடான கோடி ஜனங்கள் உண்டு ஐயா. தயவாய் இறங்குவீராக. ரட்சிப்பின் ஆவி ஒவ்வொரு மீதும் ஊற்றப்படட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. தடைகளை எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கப்பா தகப்பனே. ஒவ்வொருவரையும் சுத்திகரிங்க. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசு ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துவீராக தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
தகப்பனே, ஊழியக்காரர்கள் திருநாமத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது பிசாசுகள் ஓடட்டும் என் ஆண்டவரே. ஆமீனப்பா. குறைவையெல்லாம் நிறைவாக்குங்க என் ராஜா. தகப்பனே, சம்பூரணமான சமாதானம் ஒவ்வொரு மனுஷர் உள்ளத்தில் நிரம்பட்டும். எல்லாருடைய தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்வீராக. தேவாதி தேவனாகி உம்மை நோக்கி பார்க்க கிருபை தாங்க ஆண்டவரே. ஆமீனப்பா. மனம் இறங்குவீராக. அக்கிரமங்கள், மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை தயவாய் இறங்கி மன்னித்து ரட்சிப்பை நீர் அருள் செய்ய வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. திரளான மீட்பு உம்முடைய கரத்துல உண்டே. தேவரீர் இறங்குவீராக அப்பா, இறங்குவீராக என் தகப்பனே. ஒவ்வொருவரையும் ரட்சித்தருளும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு சிலர் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு இருப்பாங்க தகப்பனே. இன்னைக்கு நான் குடும்பம் குடும்பமாக ஒப்பு கொடுக்கிற ராஜா, ரட்சிப்பினால் நிரப்புவீராக தகப்பனே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் நீர் கொடுத்தருள்வீராக. ஆமீன். கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்க ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் கூட இருப்பீராக. சுகவீனமாயிருக்கிற பிள்ளைகளை நீர் தைரியப்படுத்தி பலப்படுத்தி சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யுங்க. உம்முடைய ரட்சிப்பினால் நிரப்புங்க தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி என் தகப்பனே. ஹல்லேலூயா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எத்தனையோ இடங்களிலே ஆண்டவரே வெயில் உஷ்ணம் தெரியாதபடி நீர் மழையை கட்டளையிட்டதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி செலுத்தீரும் ஐயா. மழை வராத இடங்களில் எல்லாம் கூட தகப்பனே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இறங்கியருளும் ஆண்டவரே. வறண்ட நிலங்கள் எல்லாம் தகப்பனே நீரு நீரூற்றாய் மாறட்டும் அப்பா. ஒரு செழிப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே, குளிர்ச்சி உண்டாகட்டும் என் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் பிதாவே. எங்கள் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்க தகப்பனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை விசேஷமாய் நீர் ஆட்கொள்ள வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தின் மாயைகளை பிள்ளைகள் விழுந்து போகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. நீர் இறங்குவீராக. பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையாளராய் நீங்க கூட இருங்க ஏசப்பா, நீங்க கூட இருங்க. நீங்க தான் உருவாக்குனீங்க. உங்களுடைய கரத்தில் நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கு ஆலோசனைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவ கிருபையினால் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உமக்கு மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பெரியவர்கள் முதியவர்கள் என்று கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. ஆமீனப்பா. பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. உம்முடைய ஊழியங்கள் ஊழியக்காரர்களை கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அக்கினி ஜுவாலையாய் எடுத்து பயன்படுத்தும். செல்லுகிற இடமெல்லாம் திருநாம மகிமை அடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.